Hi friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான கேரட் பீன்ஸ் போட்ட பருப்பு சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா நெய் போட்டு நல்லா சாப்பாட்டில் சுட சுட நெய் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் வந்து கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப பொடியாக கட் பண்ணால் நம்ம அது சாம்பாருன்றதுனால சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நீள நீளமாக கட் பண்ணாலே உங்களுக்கு வந்து இந்த சாம்பாரில் சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லா க்ரன்ச்சினஸாகவும் நல்லாவும் இருக்கும் அந்த இது. அதனால தான் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த காயோடையே அந்த பொடியெல்லாம் நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த சாம்பார் வந்து நம்ம இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ அதை நல்லா அந்த எண்ணெயிலேயே அந்த இதை அப்படியே பெரட்டிடலாம். உங்களுக்கு காய் வந்து நீங்கள் வேறு காய் எதாவது சேர்க்கணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் பீன்ஸ் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துட்டு இப்போ புளி தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸை விட கொஞ்சம் கூட புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ அதை நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இதில் இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. இப்போ உப்பு சேர்த்தப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அது ஒரு 2 to 3 minutes இதை அப்படியே வச்சுருங்க, கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ துவரம் பருப்பு வந்து நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் மஞ்சள் பொடி வந்து நான் பருப்புலேயே நான் சேர்த்துருக்கேன். அதனால் நான் மஞ்சள் பொடி இதில் சாம்பாரில் சேர்க்கலை. இப்போ பருப்புலேயே சேர்த்ததுனால நான் வந்து அதில் சேர்க்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு வந்து அதில் எடுத்து கொட்டிடலாம். இப்போ அதை நல்லா கிளறி விட்டுருங்க அதோட சேர்த்து. இப்போ கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான கேரட் பீன்ஸ் பருப்பு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான கேரட்டு பீன்ஸ் பருப்பு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.